ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஒரு சூப்பரான சிம்பிளான டிப்ஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுவும் முகத்துல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் நீங்கி முகத்துக்கு அழகை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஃபேஸ் பேக்கை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளான டிப்ஸ் தான். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ஆண்களும் யூஸ் பண்ணலாம், பெண்களும் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையோட வெள்ளை கரு இருக்கு பாத்தீங்கன்னா, வெள்ளை கருவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் நம்ம எடுத்துட்டோம். அடுத்ததா வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கேன், பாதி லெமன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சாறு இருக்கிற மாதிரி நம்ம இதுல சேர்த்துக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஜிஞ்சர் பொடி தாங்க எடுத்திருக்கேன். அதாவது சுக்கு பொடின்னு சொல்லுவோம். இது வந்து எல்லா கடையிலையும் வந்து கிடைக்கும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து இதுல சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். நம்ம ஹாஃப் லெமன் பிழிஞ்சோம் பாத்தீங்களா, இதுல இருந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீங்க வந்து இந்த லெமன்லயும் ஊத்தி வந்து உங்க ஸ்கின்ல ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கையில எடுத்து கூட நீங்க அப்ளை பண்ணலாம். இப்போ டிக் பண்ணி கூட நீங்க அப்ளை பண்ணலாம். நல்லா வந்து ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணிடுங்க. நல்லா ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டு வாஷ் பண்ணிடுங்க. உண்மையிலேயே வந்து இது வந்து வாரத்துல ஒரு 2 டைம் இல்லை 3 டைம் பண்ணுங்க. உண்மையிலேயே நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். மறந்துடாம வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதாவது வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நீங்க வாஷ் பண்ணலாம். 30 நிமிஷம் கூட வைக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஒரு சில ஸ்கின்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா எரிச்சல் இல்ல அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிடும் அரிப்பு வந்துச்சுன்னா. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க இதை ட்ரை பண்ண வேணாம்.